பொருள் பார்க்கலாம். தலையில் வைத்து கொண்டாடுதல் அப்படின்னா அளவு கடந்த பாராட்டுதல், பெரிதும் மதித்தல். கிடைக்காத ஒன்று கானல் நீர். இமாலய தவறு பெரிய தவறு. துன்பத்திலிருந்து மீளுதல் கரையேறுதல். பஞ்சாக பறத்தல் அலைந்து திரிதல். ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஏமாற்று வேலை பித்தலாட்டம். எதிர்நீச்சல் நீரோட்டத்தை எதிர்த்து நீந்துதல், போக்கை எதிர்த்து போராடுதல், வாள்களை சமாளித்து முன்னேறுதல். சொந்த காலில் நிற்றலும் எதிர்நீச்சல் தான். அகலக்கால் வைத்தல் சக்திக்கு மீறி போதல். அம்பலப்படுத்துதல் வந்து பலரும் அறிய செய்தல். அமளி துமளி கூச்சலோடு கூடிய குழப்பம். அலைத்து வருத்துதல். ஆட்டங்காணுதல் வலுவற்ற உறுதியற்ற நிலை. ஆளா பறத்தல் தேடி அலைதல். ஆழம் பார்த்தல் ஒருவரின் உண்மை நிலையை அறிதல். ஈடு கொடுத்தல் சரிக்கு சமம் சமாளித்தல். ஈரமின்றி இரக்கமில்லாமல். உப்பு சப்பின்றினா ஆர்வம் மூட்டாத. உருக்குலைத்தல் வடிவம் சிதைதல். ஊருக்கு உபதேசம் தான் கடைபிடிக்காமல் பிறருக்கு மட்டும் வழங்கும் அறிவுரை. கட்டுக்கோப்பு உறுதியான பிணைப்பு ஒன்றிணைந்து. கடன் கழித்தல்னா வேண்டா வெறுப்பாக செய்தல். கண்ணாயிருத்தல் சிதறாத கவனத்துடன் இருத்தல். கண் துடைப்பு நம்ப வைப்பதற்கான போலித்தனமான சொல். கரை புரளுதல் அளவு கடந்து வெளிப்படுத்துதல். காற்றாய் பறத்தல் மிக வேகமாக போதல். குரல் கொடுத்தல் ஆதரவு தெரிவித்தல். கூளைக்கும் பிடு போலியான மரியாதை. கை ஓங்குதல் செல்வாக்கு மிகுதல். கை சுத்தம் நாணயம் நேர்மை. கை தூக்கி விடுதல் ஒருவரை முன்னேற உதவுதல், ஒருவரை முன்னேற்ற உதவுதல். சரி கட்டுதல் இணங்க வைத்தல் ஈடு செய்தல். சரமாரியாக அப்படின்னா அடுத்தடுத்து தொடர்ந்து. சொந்த காலில் நிற்றல் சொந்த உழைப்பில் நிற்றல். சொல்லி காட்டுதல் செய்த உதவியை சுட்டி காட்டுதல் குத்தி காட்டுதல். தலை காட்டுதல் சிறிது நேரமே தோன்றுதல். தலை சாய்த்தல் சற்று ஓய்வெடுத்தல். தலை தெறிக்க மிக வேகமாக. தலையில் கட்டுதல் வலிந்து திணித்தல் விரும்பாத ஒன்றை ஒப்புக்கொள்ள செய்தல். தலையில் வைத்து கொண்டாடுதல் அப்படின்னா அளவு கடந்த பாராட்டுதல். தாளம் போடுதல் எல்லாவற்றிற்கும் ஒத்து போதல். நடைப்பிணம் பிணத்தை போல உணர்வற்ற நிலை. நிறைகுடம் அறிவிலும் பண்பிலும் சிறந்தவர். நீர்க்குமிழினா நிலையற்ற தன்மை. படிய வைத்தல் வந்து அடங்கி நடக்கும்படி அடங்க செய்தல். பூசி மெழுதல் அப்படின்னா மூடி மறைத்தல். மதில் மேல் பூனை முடிவெடுக்க முடியாத குழப்பமான மனநிலை. முதுகெலும்பில்லாதிருத்தல் விருப்பப்படி செய்ய துணிவில்லாதவன். முழு மூச்சு மிக தீவிரம். மெய்மறத்தல் ஒன்றில் ஆழ்ந்து இருத்தல். வலை வீசுதல் தேடி கண்டுபிடிக்க முனைதல் ஒருவரை வசப்படுத்த முயலுதல். வாய்ப்பூட்டு போடுதல் சுதந்திரமாக கருத்துக்களை கூற தடை விதித்தல்.
வாயடைத்து போதல் அப்படின்னா அதிர்ச்சியால் ஆச்சரியத்தால் பேச முடியாமல் போதல். வாரி இறைத்தல் வரையறையின்றி கொடுத்தல் அளவின்றி கொடுத்தல். விடிவு காலம் நல்ல காலம். விரலுக்கு தகுந்த வீக்கம் அவரவர் தகுதிக்கு ஏற்ற செயல். வெளுத்து வாங்குதல் சிறப்பாக செய்தல் பலமாக அடித்தல். அகமும் முகமும் உள்ளமும் முகமும் அகலாமல் அணுகாமல் அதிகமாக விலகாமலும் நெருங்காமலும் இருத்தல். அடியும் நுனியும் ஆரம்பமும் முடிவும். ஆக்கமும் ஊக்கமும் பயன் முனைப்பும் உழைப்பும். ஆட்டமும் பாட்டமும் எதை பற்றியும் சிந்திக்காமல் ஆட்டமும் பாட்டமுமாக இருத்தல். ஆய்ந்து ஓய்ந்து வேலை மிகுதியால் களைத்து போதல். ஒப்பாரும் மிக்காரும் இணையானவரும் மிஞ்சியவரும். குற்றம் குறை சிறிதும் குறை காண முடியாதவர். கேட்பாரும் மேய்ப்பாரும் தட்டி கேட்பவரும் அடங்கி நடக்க செய்பவரும். சொல்லும் செயலும் சொல்லும் கருத்தும். நாடி தேடி விருப்பத்தை தேடி செல்லுதல். நாடி நரம்பு ரத்தம் செல்லும் நரம்பு. பழியும் பாவமும் செய்த தவறால் ஏற்படும் அவப்பெயரும் பின் விளைவுகளும். பட்டும் படாமலும் தனக்கு தொடர்பு இல்லாதது போல் பேசுதல். பேரும் புகழும் பெருமையும் சிறப்பும். மலைக்கும் மடுவுக்கும் வேறுபாட்டை கூறுவது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். மாலை மரியாதை மிகுந்த மரியாதை கொடுப்பது. வாட்டி வதைத்து மிகுந்த துன்பப்படுத்துதல். வாழ்விலும் தாழ்விலும் ஏற்றத்திலும் இரக்கத்திலும்.